திருமலா திருப்பதி தேவஸ்தானத்தில் இன்றைக்கி ஓப்பன் ஆக போகிறது. காலையில் பத்து மணிக்கு அங்கப்பிரதட்சணம் டிக்கெட்டுங்க. அதுக்கப்புறம் காலையில் பதினோரு மணிக்கு VIP BREAK DARSHAN, அதாவது ஸ்ரீவாணி ட்ரஸ்ட் மூலமாக டொனேஷன் பண்ணிவிட்டு அதன் மூலமாக VIP BREAK DARSHAN பார்க்குறது காலையில் பதினோரு மணிக்கு ஓப்பன் ஆகுது. அதுக்கப்புறம் மத்தியானம் மூணு மணிக்கு சீனியர் சிட்டிசன், அப்புறம் ஃபிசிக்கலி சேலஞ்சர் பர்சன்ஸ், முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான கோட்டா, செப்டம்பர் மாதத்துக்கான கோட்டா. இப்போ மூணு டிக்கெட்டுமே இன்றைக்கி ஓப்பன் ஆகுதுங்க. இன்றைக்கி தேதி இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டாம் தேதி கா வழக்கமாக வந்து இருபத்தி மூணாந்தேதி தான் ஓப்பன் ஆகும். இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதியே மாற்றிருக்காங்க. இதில் அங்கப்பிரதட்சணம் பாருங்கள், காலையில் பத்து மணிக்கு ஓப்பன் ஆகுது. இது வந்து ஒரு நாளைக்கு எழுநூற்றம்பது பேர் வரைக்கும் இதில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். இது முழுக்க முழுக்க ஆன்லைனுங்க, இது ஆஃப்லைன்லாம் கிடையாது. டேரெக்டாக போய் நீங்கள் எடுக்கிறதுக்கான வேலை கிடையாது. இல்லை வெள்ளிக்கிழமை மட்டும் இது வந்து பார்ட்டிசிபேட் கிடையாதுங்க. வெள்ளிக்கிழமை அன்றைக்கி பெருமாள் கோயிலில் அபிஷேகம் நடக்கும் பெருமாளுக்கு. அதனால் அன்றைக்கி வந்து இதில் அங்கப்பிரதட்சணமும் பண்ண முடியாது. இது வந்து முழுக்க முழுக்க ஃப்ரீ டிக்கெட்டாக இருக்கிறதுனால பேமெண்ட் ஆப்ஷன் வராதுங்கிறதுனால ஆரம்பித்த மூணாவது நிமிஷம் புக் ஆகிடுதுங்க. மேக்ஸிமம் மூணு நிமிஷம் தான். அஞ்சு அஞ்சு நிமிஷங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். மூணு நிமிஷத்துக்குள்ளேயே இதுக்கு எல்லா டிக்கெட்டும் முடிஞ்சிருது. ஒரு நாளைக்கு எழுநூற்றம்பது பேர். அந்த மாதிரி பாருங்கள், மாதம் பூரா புக் ஆகிறதே பார்த்தீங்கன்னா மூணே நிமிஷத்தில் முடிஞ்சிருது. ஏன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப சுலபமாக பண்ணலாங்க. கரெக்டாக பண்ணால் ரொம்ப ரொம்ப சுலபமாக பண்ணலாம். மிஸ்டேக் இல்லாமல் பண்ணணும், டென்ஷன் ஆகாமல் ஃப்ரீயாக பண்ணிங்கன்னா அழகாக புக் பண்ணலாங்க. அது நான் இது வரைக்கும் லாஸ்ட் இயர் ஆகஸ்ட் மாதம் ஒரு தடவை போய் கிருஷ்ண ஜெயந்தி அன்றைக்கி அங்கே பிரச்சனை பண்ணிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் திரும்ப இப்போ மே மாதம் லாஸ்ட் மந்த்து மே மாதம் அன்றைக்கி போய் ஒருத்தர் அங்கே பிரச்சனை பண்ணிட்டு வந்தேன். மிஸ்டேக் இல்லாமல் பண்ணிங்கன்னா கரெக்டாக பண்ணலாங்க. மேக்ஸிமம் ரெண்டு பேர் தான் இதில் எடுக்க முடியும். அந்த மாதிரி தான் இது. டிடிடியோட அஃபிஷியல் ஆப் மூலமாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், அதுதான் பெஸ்ட்டு. ஏன்னா இது வந்து ஓடிபி போட வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த ஆப்பில் ஏற்கனவே நம்ம ஃபோன் நம்பர் போட்டு ஓடிபி இது பண்ணியிருக்கிறதுனால நம்ம கரெக்டாக இப்போ ஒம்பது ஐம்பத்தஞ்சுக்கு ஓப்பன் பண்ணி வச்சுருங்க. அதில் வெயிட்டிங்கில் இருக்கும், பத்து மணிக்கு அங்கே பிரச்சனை டிக்கெட் ஓப்பன் ஆகுது அப்படிங்கிற மாதிரி அந்த இருந்துக்கிட்டே இருக்கும். கரெக்டாக பத்து மணிக்கு ஓப்பன் ஆகிடுங்க. ஓப்பன் ஆகும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே இருந்ததுன்னா ஓகே. எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா டேட்டு கேட்கும். அந்த டேட்டை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த டேட்டு வேணுமோ அதை கிளிக் பண்ணுங்கள். ஒரு டைம் தாங்க ட்ரை பண்ணலாம், ரெண்டாயிரம் ட்ரை பண்ணுறதுக்குள்ளே கண்டிப்பாக முடிஞ்சிடும். ஒரே டைம் ட்ரை பண்ணுங்கள், கரெக்டாக செக் பண்ணிங்க. இல்லை டேட்டு எதுக்கும் ஒரு ஆல்டர்னேட் டேட்டும் கையில் வச்சுக்கங்க. ஏதாவது ஒரு டேட்டை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே எத்தனை பேர்னு கேட்கும். ரெண்டு பேராக ஒரு ஆளுங்கிறது அதை கிளிக் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்தது அதுக்கான டீட்டெயில்ஸ், உங்களுக்கு பர்சனல் டீட்டெயில்ஸ் கேட்கும். அதுக்கு பேரை கொடுங்க, ஆதார் நம்பர் கொடுங்க. இது ரெண்டும் கன்ஃபார்மாக கம்பல்சரியாக கொடுத்தாங்க ரெண்டையும். இது ரெண்டையும் கொடுத்துட்டிங்கன்னா அதுக்கு அடுத்தது அட்ரஸ் காலம் கேட்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து ரெட்டு ஸ்டார் கொடுத்துருப்பாங்க, கம்பல்சரி கொடுத்துருப்பாங்க. அதை மட்டும் ஃபில்லப் பண்ணுங்கள். அதில் பார்த்தீங்கன்னா ஊர், பின்கோடு, அதுக்கப்புறம் எந்த ஸ்டேட், இது மூணு மட்டும் தான் கம்பல்சரியில் இருக்கும். மற்றபடி உங்கள் தெரு, அட்ரஸ், ஊர் இதெல்லாம் நீங்கள் போட வேண்டிய அவசியமே இல்லை. ஃபுல் அட்ரஸும் கேட்டிருப்பாங்க, அது வந்து கம்பல்சரி கிடையாது. உங்களோட ஊர் ப்ளஸ் எந்த ஸ்டேட்டுங்கிறது தான் கம்பல்சரியாக இருக்கும். அதை கொடுத்துட்டு உடனே நீங்கள் கண்டினியூ கொடுங்க, இம்மீடியட்டாக புக் ஆகிடும். அது மேக்ஸிமம் கரெக்டாக பண்ணால் முப்பது செகண்ட் நாற்பது செகண்ட் தாங்க இதுக்கு டைம். அது ஓப்பன் ஆகிறதுலேருந்து அதிகபட்சமாக ஒரு நிமிஷம் கூட ஆகாது. முப்பது செகண்ட்லேருந்து நாற்பது செகண்டுக்குள்ளேயே நீங்கள் ஓகே பண்ணிவிட்டு வெளில வந்துடலாம். நீங்கள் அதில் ஆதாரத்தை பண்ணும்போது தப்பு பண்ணுறதோ இல்லை வந்து டேட்டு மாற்றி கீற்றி போட்டு மறுபடியும் ட்ரை பண்ணுறது, இந்த மாதிரிலாம் பண்ணோம்னா கண்டிப்பாக மிஸ் ஆகிடுங்க. அது இன்கேஸ் உங்களுக்கு இல்லை அந்த ஸ்லாட் வந்து ஆல்ரெடி வேறு ஒரு பில்கிரிம் புக் பண்ணிட்டாரு, மறுபடியும் ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லி வந்துச்சுன்னு வச்சுங்க, இம்மீடியட்டாக மறுபடியும் பேக் போங்க. பேக் பண்ணிங்கன்னா வேறு அவைலபிள் டேட் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள்.
ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாவது நடை கூட எனக்கு கிடச்சிருக்கு. அதனால் நீங்கள் மே தொண்ணூறு பர்சன்ட் கிடைக்கிறது வாய்ப்பு இல்லை. ரெண்டாவது நடை கிடைக்கிறதுங்கிறது ஒரு அதிசயம் தான். ஏன்னா மூணு நிமிஷத்துல இது கண்டிப்பாக முடிஞ்சிருது. ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாவது நடை மறுபடியும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதில் உங்களுக்கு அவைலபிள் டேட் இருந்துச்சுன்னா அந்த டேட்டை கிளிக் பண்ணி பாருங்கள். அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே கன்ஃபார்மாக இருக்காதுங்க அங்கப்பிரதட்சணை டிக்கெட்டு. இந்த அங்கப்பிரதட்சணை டிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இரவு ஒன்றரை மணிக்கு முந்நூறுவா டிக்கெட்டு உள்ளே விட்றாங்க பாருங்கள். அந்த வைகுண்ட கியூ காம்ப்ளெக்ஸ் ஒன்று அங்கே வர சொல்லுவாங்க. ஒரு மணின்னு சொல்லுவாங்க. செக்யூரிட்டி போய் கேட்கும்போது முதல்ல நான் போய் கேட்கும்போது பன்னெண்டு ஐம்பதுக்கெலாம் வந்துருங்க சார்னு சொன்னார். நாங்கள் பன்னெண்டு ஐம்பதுக்கு குளிச்சுட்டு அங்கே போய் நின்னாங்க. போய் அந்த வாசலில் ஏகப்பட்ட பேர் நின்றுட்டு இருந்தாங்க. அதுக்கு ஏத்தாப்புல கேலரி மேலே கட்டி வச்சிருந்தாங்க. ஏகப்பட்ட பேர் உட்காந்தாங்க. கரெக்டாக ஒரு மணிக்கு உள்ளே விட்டாங்க. எல்லோரும் குளிச்சுட்டு ஈர துணியோடு தான் வர சொல்லியிருந்தாங்க. எல்லோரும் குளிச்சுட்டு அப்படி தான் போனோம். லேடிஸ் ஜென்ட்ஸ் எல்லாருமே கலந்து தான் போகிறோம். ஏன்னா இது வந்து எல்லாருமே எழுநூற்றம்பது பேருங்கிறது வந்து ஆண்கள் பெண்கள் பிரிச்செல்லாம் கிடையாதுங்க. ஃபஸ்ட்டு பண்ணுற எழுநூற்றம்பது பேர் அவ்வளோதான். ஆனால் ஆண்களுக்கு சமமாக பெண்களும் நிறைய பேர் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பேர் கிட்டத்தட்ட பெண்களும் இருக்காங்க. மீதி உள்ள நானூற்றம்பது பேர் ஆண்கள் இருக்காங்க. அந்த மாதிரி தான் இருக்குது. எல்லாருமே குளிச்சுட்டு ஒரு மணிக்கெல்லாம் உள்ளே போகும்போது எல்லாரையும் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அங்கே வைகுண்ட கியூ காம்ப்ளெக்ஸ் கொண்டு உட்கார சொல்லிடுறாங்க. ரெண்டரை மணி வரைக்கும் உட்காந்து ஆகணுங்க, ஒன்றுமே பண்ண முடியாது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றே கால் மணி நேரத்துக்கு மேலே வைகுண்ட கியூ காம்ப்ளெக்ஸில் கூண்டு குண்டாக வச்சிருக்காங்க பாருங்க. அதில் கொண்டு உட்கார வச்சுருவாங்க. லேடிஸ் தனியாக ஜென்ட்ஸ் தனியாக உட்கார வச்சுருவாங்க. ரெண்டரை மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்க. முதல்ல லேடிஸ் போவாங்க, அதுக்கப்புறம் பின்னாடியே ஜென்ஸ் அனுப்பி விடுவாங்க. மூணு மணிக்கு கோயில் வாசலில் போய் அடையலாங்க. கரெக்டாக சுப்பிரபாதம் பாராயணம் மூணு மணிக்கு ஆரம்பிக்கும். அந்த பாராயணம் ஆரம்பிக்கும் போதே லேடிஸை முதல்ல உள்ளே அனுப்புவாங்க. அவங்க போய் அங்கே பிரச்சனை பண்ணலாம். லேடிஸ் ஒரு பாதி தூரம் போன பிறகு அடுத்தது ஆண்களையும் அலோவ் பண்ணுவாங்க. ஒரு இருபது நிமிஷம் அந்த சுப்பிரபாத பாராயணம் பாடி கேட்டுக்கிட்டு இருக்கும்போதே அதை கேட்டுக்கிட்டே நம்மளும் கோவிந்தா கோவிந்தான்னு அங்கே பிரச்சனை பண்ணலாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான அனுபவமாக இருக்கும் அது. பின்னணியில் அங்கே சுப்பிரபாத பாராயணம் போயிட்டுருக்கும். நம்ம அங்கே பிரச்சனை பண்ணிட்டு வரலாம். கரெக்டாக நம்ம சுற்றி வரும்போது பார்த்திங்கன்னா மூணு இருபது மூணு இருபத்தஞ்சி ஆகிடும். அதுக்குள்ளே எல்லாருமே சுற்றி வந்துடலாம். அதிகபட்சமாக மூன்றைக்குள்ளார எல்லாருமே சுற்றி வந்துடலாம். சுப்பிரபாதமும் கரெக்டாக அந்த மூன்றைக்குள்ளார முடிஞ்சு சுப்பிரபாத பக்தர்கள்லாம் வெளில வந்த உடனே இவங்களை நம்மளை உள்ளே விடுவாங்க. நம்ம போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு வெளில வரலாம். நாலு மணிக்கெல்லாம் நீங்கள் வெளியில் வந்துடலாம். அந்த அங்கப்பிரதட்சணம் பண்ணும்பொழுது ஒரு மணிக்கு வர சொல்லி சொல்கிறாங்க. பட் ரெண்டரை வரைக்கும் அங்கே வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் ஈர துணியோடு அங்கே போய் கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே வெயிட் பண்ணால் உங்களுக்கு குளிர் தாங்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு ஒன்றரை ஒன்றே முக்கால் கூட நீங்கள் போகலாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ரெண்டு மணி வரைக்கும் அலோவ் பண்ணுறாங்க. ரெண்டு மணிக்கு வர்றவங்கள கூட குளிச்சுட்டு வந்தீங்களான்னு பார்த்துக்கிட்டு டேரெக்டாக அலோவ் பண்ணுறாங்க. ஃபஸ்ட் டைம் போகும்போது பன்னெண்டு ஐம்பதுக்கே போயிட்டோம். இந்த தடவை வந்து நான் என் ஒய்ஃபும் போகும்போது கரெக்டாக அங்கே ஒன்றே முக்கால் தாங்க அந்த இடத்துக்கு போனோம். வாசல்லையே ஃபோன் கலெக்ட் பண்ணுற இடம் அங்கே வச்சுருக்காங்க. அங்கேயே ஃபோன் வாங்கிக்கிறாங்க. அது வரைக்கும் நீங்கள் ஃபோன் எடுத்துகிட்டு போகலாம். அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள்கிட்ட ஆதார் கார்டு ப்ளஸ் வந்து அந்த தரிசனத்துக்கான டிக்கெட் இது ரெண்டையும் நனைஞ்சிடாமல் ஏதாவது பிளாஸ்டிக் கவர் எடுத்துகிட்டு போங்க. ஜிப்லாக் கவர் மாதிரி வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதுமாதிரி இருந்ததுன்னா நீங்கள் திரும்ப அங்கே பிரச்சனை பண்ணும்போது கொஞ்சம் சுலபமாக இருக்கும் வச்சுக்கிறதுக்கு. அதுமாதிரி குளிக்கிறது பார்த்தீங்கன்னா ஒன்று நீங்கள் ரூம்லேயே குளிச்சுட்டு வரலாம். ஒரு சப்போஸ் நீங்கள் அக்காமடேஷன் எடுத்தீங்கன்னா ரூம்லேயே குளிச்சுட்டு வரலாம். ஆனால் இதுக்கு இப்போ நெசசிட்டி இல்லைங்க. இப்போ என்னென்னா கோயில் த தெப்பக்குளம் இருக்குது பாருங்கள், புஷ்கரணி. புஷ்கரணி திறந்துருக்கு. திறந்துருக்குன்னா சாதாரண பொதுமக்களுக்கு அலௌடு கிடையாது. நம்ம ச கோயிலில் பெருமாளை பார்த்துட்டு வெளியில் வர்றோம் பாருங்க, ஒன்று லெஃப்ட் சைடில் உள்ளே விடுவாங்க. நீட்டாக ஹால் மாதிரி இருக்குது பாருங்கள். அது வழியாக வெளியில் வந்தோம்னா கோயில் புஷ்கரணிக்கு நேர் ஏத்தாப்புல ஜாயின் பண்ணுவோம். அந்த இடத்துக்கு நேர் ஏத்தாப்புல பார்த்தீங்கன்னா கேட்டு திறந்துருக்கு. அந்த இடத்துல புஷ்கரணி கேட்டு திறந்துருக்கு. அங்கே ஒரு செக்யூரிட்டி போட்டிருக்காங்க. அவர் வந்து அந்த அங்கப்பிரச்சனை டிக்கெட்டு பண்ணுறவங்கள வச்சுருக்கவங்கள மட்டும் உள்ளே போய் அலோவ் பண்ணுறாரு குளிக்கிறதுக்காக.
அதனால் ஒரு பன்னெண்டரை மணிக்கு மேலே அந்த கோயில் குளம் வந்து அந்த இடத்துல திறந்து வச்சுருக்காங்க. ஒரு கேட் இருக்குது. கரெக்டாக கேட்டில் போய் நம்ம கேட்டோம்னா டிக்கெட் இருக்கான்னு முதல்ல கேட்குறாங்க. இருந்தால் தான் உள்ளே அலோவ் பண்ணுறாங்க. வாங்கி செக் பண்ணிட்டு தான் உள்ளே விட்றாங்க. அங்கப்பிரதட்சணை டிக்கெட் தானா இன்றைக்கி தானா பார்த்துக்கிட்டு தான் உள்ளே குளிக்கிறத அலோவ் பண்ணுறாங்க. வேறு யாரையும் அலோவ் பண்ணுறதில்ல. எல்லோரும் குளிக்கிறத பார்த்துட்டு பொது பக்தர்கள்லாம் வந்து வந்து கேட்டு கேட்டு போகிறாங்க. அந்த மாதிரி யாரையும் அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. அங்கப்பிரதட்சணம் பண்ணுறவங்க அந்த புஷ்கரணியில் போய் குளிச்சுட்டு மறுபடியும் நேராக நீங்கள் இந்த வைகுண்ட கியூ காம்ப்ளெக்ஸுக்கு போகலாங்க. முந்நூறுவா டிக்கெட் என்ட்ரன்ஸ் தான் எதுக்கும். அந்த இடத்துக்கு நேராக நீங்கள் போய் சேரலாம். இந்த மாதிரி வாய்ப்பு இதில் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு அங்கப்பிரதட்சணம் பண்ணுறது வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு அனுபவமாக இருக்கும். இந்த புக்கிங் வந்து செப்டம்பர் மாதத்துக்காக இருக்கிறதுனால செப்டம்பரில் கண்டிப்பாக கடுமையான குளிர் இருக்குங்க. ஆகஸ்ட்லேயே லாஸ்ட் இயர் குளிர் இருந்தது. பட் அதே மாதிரி செப்டம்பரில் கண்டிப்பாக குளிர் அதிகமாக இருக்கும். அது நைட்டு ஒன்றரை மணி ரெண்டு மணிங்கிறது வந்து ஈர துணியோடு இருக்கும்போது ரொம்ப ரொம்ப டஃப்பாக இருக்கும். ஆண்கள் வந்து உள்ளே நம்ம கோயிலுக்குள்ளே போகும்பொழுது வேஷ்டி மட்டும்தாங்க கட்டியிருக்கணும். சட்டை பனியன் எதுவுமே போட்டிருக்க முடியாது. பனியனாக இருந்தாலும் கரெக்டாக சொல்லிடுவாங்க. துண்டு எடுத்துகிட்டு போங்க. துண்டை வேணால் நீங்கள் அது வரைக்கும் போத்துக்கிட்டு கோயிலுக்குள்ளே போகும்போது துண்டை எடுத்து இடுப்பில் கட்டிக்கிட்டு அங்கே பிரச்சனை பண்ணலாம். லேடிஸுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. லேடிஸ் வந்து ச சாரி கட்டிட்டும் போகலாம், சுடிதார் போட்டும் போகலாம். நிறைய லேடிஸ் வர்றாங்க, யங்ஸ்டர்ஸும் நிறைய பேர் வர்றாங்க. நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள். பெருமாளுக்கு அங்கே பிரதட்சணம் பண்ணி நம்மளோட வேண்டுதலை நிறைவேற்றிக்கலாம். ஒரு மனதில் மிகப்பெரிய ஒரு திருப்தியாகவும் கிடைக்குங்க. அது பெருமாளை அன்றைக்கி முதல் முதல்ல பார்க்க போகிறது வந்து சுப்பிரபாத தரிசன பக்தர்கள் தான். அந்த பொழுது விடிஞ்சோன்னு பார்ப்பாங்க. அதுக்கு அடுத்தது நம்ம அங்க பிரதட்சண பக்தர்கள்லாம் ரெண்டாவது பெருமாளை தரிசனம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். நிதானமாக தள்ளுமுள்ளு இல்லாமல், ரொம்ப தள்ளுமுள்ளு இல்லாமல் சாமி பார்த்துட்டு வரலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா VIP BREAK DARSHAN காலைல பதினோரு மணிக்கு ஓப்பன் ஆகுது. ஸ்ரீவாணி ட்ரஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸ்ரீ வெங்கடேஸ்வரா ஆலயால நிர்மாணம் ட்ரஸ்ட் அப்படிங்கிறதாங்க அந்த ஸ்ரீவாணி ட்ரஸ்ட்டு. இந்த ட்ரஸ்ட்டுக்கு நீங்கள் வந்து மினிமம் பத்தாயிரம் டொனேஷன் பண்ணிங்கன்னா ஒரு ஆளுக்கு சாமி பார்க்கறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. அதுக்கு தனியாக டிக்கெட்டு பணம் ஐநூறுரூவா பணம் கட்டி டிக்கெட் எடுக்கணும். அந்த மாதிரி தான் இது. இந்த சேவை வந்து காலைல பதினோரு மணிக்கு ஓப்பன் ஆகுதுங்க. அது பெருமாளை வந்து மிக மிக அருகில் போய் கிட்ட போய் பார்த்துட்டு அங்கேயே நமக்கு ஆரத்தி, ஜடாயு, தீர்த்தம்லாம் கிடைக்கும். அந்த மாதிரி இருந்து பார்த்துட்டு வர சேவை இது. காலையில் ஆறு டு ஒம்பது அப்படிங்கிற டயத்தில் பிகினிங் பிரேக் தர்ஷன் அப்படிங்கிற பேரில் நம்மளை பக்தர்கள்லாம் அலோவ் பண்ணுவாங்க. இது ஒரு ஆளுக்கு பத்தாயிரம் மினிமம் டொனேஷன் பண்ணணுங்க. பண்ணால் தான் நம்ம இந்த சேவையில் கலந்துக்க முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு எது ஓப்பன் ஆகுதுன்னா செப்டம்பர் மாதத்துக்கான darshan ticket plus accommodation ticket ரெண்டும் சேர்ந்து ஓப்பன் ஆகுதுங்க. நீங்கள் நாளைக்கு தர்ஷனுக்கு செப்டம்பர் மாதத்துக்கு புக் பண்ணி பிளான் பண்ணிங்கன்னா கையோட அக்காமடேஷன் சேர்த்து எடுங்க. தனித்தனியாக எடுக்க முடியாது. இந்த டிக்கெட் எடுத்துகிட்டு உடனே அதை வச்சு கையோட அக்காமடேஷன் சேர்த்து எடுத்துருங்க. கண்டிப்பாக இது வந்து அக்காமடேஷன் அதுக்கான கோட்டை தனியாக இருக்குது. கண்டிப்பாக ஈஸியாகவே கிடைக்கும். அது உங்களுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா அந்த ஸ்ரீவாணி ட்ரஸ்ட் மூலமாக VIP BREAK தர்ஷனில் கலந்துக்கிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு அடுத்தது மத்தியானம் மூணு மணிக்கு சீனியர் சிட்டிசன் மற்றும் ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சன்ஸ், அதாவது முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் இவர்களுக்கான கோட்டா. இது வந்து ஃபுல்லாகவே ஆன்லைனுங்க, அது ஆஃப்லைனில் கிடையாது. நேரடியாக இப்போ எடுக்க முடியாது. இப்போ சமீப காலமாக நிறைய தகவல் வந்துகிட்டே இருக்குது. சந்திரபாபு நாயுடு வந்த பிறகு வந்து காலையில் பத்து மணிக்கு மத்தியானம் மூணு மணிக்கு கொடுக்குறாரு அப்படிங்கிற தகவல்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாதுங்க. இது வரைக்கும் எந்த விதமான அறிவிப்பும் டிடிடிலேருந்து வரல. ஒரே டிக்கெட் தான், மத்தியானம் மூணு மணிக்கு தான் சாமி பார்க்குற மாதிரி இருக்கும். இது ஆன்லைனில் மட்டும்தான். அது ஒரு நாளைக்கு ஆயிரம் பேர்.
அந்த மாதிரி தான் இது வரைக்கும் இருக்குது. எந்த இதுவும் மாற்றலை. திரும்ப திரும்ப வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கூட ரெண்டு மெசேஜ் வாட்ஸ்அப்பில் வந்தது. இது மாதிரி சந்திரபாபு நாயுடு வந்து புதுசாக வந்தோடனே அறிவிச்சிருக்காரு, ஈஓ உடனே செயல்படுத்திட்டாரு அப்படிங்கிற மாதிரி போட்டு பயங்கரமாக போட்டுட்ருக்காங்க. ஏற்கனவே என்னென்ன வசதிகள்லாம் அந்த முதியோர் மாற்றுத்திறனாளிகள் செய்கிறாங்களோ அதே தான் இப்போவும் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் அவங்க கூட என்ன சேர்த்து சொல்கிறாங்கன்னா, காலைல பத்து மணிக்கெலாம் நேராக போனீங்கன்னா டிக்கெட் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இது ஒரு ஆறு மாதமாக இந்த வதந்தி ஓடிட்டு தாங்க இருக்குது. அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இந்த சீனியர் சிட்டிசனை பொறுத்த வரைக்கும் ஆன்லைனில் மட்டும் தான் பண்ண முடியும். ஒரு நாளைக்கு ஆயிரம் பேர் வரைக்கும் பண்ணலாம். அந்த மாதிரி தான் இது. இதுவும் இருபத்தி மூணாந்தேதி மத்தியானம் மூணு மணிக்கு ஓப்பன் ஆகும். இந்த மாதம் மட்டும் இருபத்தி ரெண்டாம் தேதியே மத்தியானம் மூணு மணிக்கு ஓப்பன் ஆகுது. இதுவும் முழுக்க முழுக்க ஃப்ரீ டிக்கெட்டாக இருக்கிறதுனால சீக்கிரம் இதுவும் புக் ஆகிடுங்க. இந்த முதியோருக்கு பண்ணும்பொழுது நீங்கள் வந்து உங்களோட ஆதார் கார்டு அதில் அப்லோடு பண்ணுற மாதிரி இருக்கும். அறுபத்தஞ்சி வயசுக்கு மேலே இருக்கணுங்கிறது தான் அவங்களோட கண்டிஷன். அறுபத்தஞ்சி வயசு கண்டிப்பாக பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். பூர்த்தி அடைஞ்ச பிறகு தான் இந்த சேவையில் நீங்கள் கலந்துக்க முடியும். அந்த மாதிரி பண்ணும்பொழுது உங்களுடைய ஆதார் கார்டு நீங்கள் அந்த புக் பண்ணும்போதே விசிட்டிங் கார்டு சைஸுக்கு ரெடி பண்ணி வச்சிங்க. அந்த சைஸுக்கு ரெடி பண்ணிவிட்டு அதை வந்து அப்லோடு பண்ணுற மாதிரி இருக்கும். அதை அப்லோடு பண்ணோடனே உங்களுக்கு ஓகேன்னு ஆகிடும். அது இதுலேயும் மேக்ஸிமம் ரெண்டு பேர் வரைக்கும் பண்ண முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் என்ன ஒரு வசதினா, ரொம்ப முடியாதவங்க வயசானவங்க இருக்கிறதுனால உதவிக்கு நீங்கள் யாராவது ஒருத்தர் அழைச்சிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களோட சொந்தக்காரங்க, உங்கள் மகன், மகள், மருமகள் யாராவது ஒருத்தவங்கள நீங்களும் கூட அழைச்சிட்டு போங்க. அவங்களுக்கு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கணுங்கிறது அவங்களுடைய சாதாரண ஒரு கண்டிஷனு. ரொம்ப யங்ஸ்டராக இருந்தால் கண்டிப்பாக கேள்வி கேட்பாங்க. ஓரளவு வயசு வித்தியாசம் இல்லைன்னா ஒன்றும் ரொம்ப கண்டுக்க மாட்டாங்க. பன்னெண்டு மணிக்குள்ளார இந்த தரிசனம் பார்க்கறதுக்காக அவங்கள வந்து ரிப்போர்ட் பண்ண சொல்லியிருப்பாங்க. ஒரு மணிக்குள்ளே நீங்கள் ரிப்போர்ட் பண்ணால் கூட போதுங்க. கோயிலுக்கு தெற்கு மட வளாகம் இருக்குது பாருங்கள். கோயிலுக்கு இடது பக்கம் சுபதமன்றிலாம் இருக்குது பாருங்கள். சுபதமன்றிக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா திருமலை நம்பி சன்னதின்னு ஒரு சன்னதி இருக்கும். அதுக்கு பக்கத்தில் தான் அந்த மேலால் பக்தர்கள்லாம் பாலம் ஒன்று கட்டி அதுக்கு பக்கத்தில் மேலால் வந்து வரும் உள்ள கோயிலுக்கு இறங்கறதுக்காக வருவாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இடது பக்கமே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஷெட்டு, ரெண்டு ஷெட்டு பெருசு பெருசாக போட்டு வச்சுருக்காங்க. அதுதாங்க அந்த முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான வெயிட்டிங் ஹால். அந்த இடத்துக்கு தான் நீங்கள் போகணும். அந்த இடத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா உங்களை அவங்க டிக்கெட்லாம் செக் பண்ணிவிட்டு அங்கேயே வெயிட் பண்ண சொல்லுவாங்க. ரெண்டரை வரைக்கும் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்குங்க. ரெண்டரை மணிக்குள்ளே உங்களுக்கு ஏதாவது உணவு தேவைப்பட்டால் கூட கொடுப்பாங்க.
பஞ்சாங்கத்தை நடந்தது.
பால், பிஸ்கட் இந்த மாதிரி எதாவது கேட்டாலும் கொடுப்பாங்க.
தீபாவளி நடக்குது.
ரெண்டரை மணிக்கு அங்கே வெயிட் பண்ணிவிட்டு ரெண்டரை மணிக்கு மேலே பொது பக்தர்கள்லாம் நிப்பாட்டிட்டு இந்த முதியோர்கள் மாற்றுத்திறனாளிகளை மட்டும் திறந்து விடுவாங்க.
கூட்டமாக
அவங்க அந்த கூண்டு வழியாக நேராக நடந்து வந்து வெளில கோயிலுக்குள்ளார போயிட்டு அந்த கருடாழ்வார் மண்டபம் வரைக்கும் போயிட்டு அங்கேருந்து சுவாமி தரிசனம் பண்ணலாங்க.
ஆயிரக்கணக்கில் பக்தர்கள் வராங்க. எங்கள் ஊர் பக்கத்து மாதிரி மாட்டம் எல்லா
ரொம்ப தள்ளு முள்ளு இல்லாமல் நிதானமாக சாமி பார்த்துட்டு தான் ஒரு அற்புதமான வழிங்க அது.
ஆட்டோ இந்த ஆட்டோலையும் மினிமம்
ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் யாராவது முதியோர்கள் யாராவது இருந்தாங்கன்னா, அதாவது அறுபத்தஞ்சுக்கு மேலே உள்ளவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்க கூட நீங்களும் இந்த சேவையை போய் கலந்துக்கிட்டு அவங்களும் பார்த்த மாதிரி இருக்கும்.
கொண்டாந்து பார்க்க திரும்ப எப்படி வந்து எடுக்கணும்.
அவங்க கூட சேர்ந்து நீங்களும் பெருமாளை ஒரு தள்ளு முள்ளு இல்லாமல் அழகாக பார்த்துட்டு வரதுக்கு வாய்ப்புகள் கிடைக்குங்க. இந்த மாதிரி வசதி இருக்கவங்க, வாய்ப்பு இருக்கவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சேவையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மத்தியானம் ரெண்டரை மணிக்கு திறந்து விட்டு அதுலேருந்து மூன்றரை வரைக்குள்ளே முடிஞ்சிருங்க. அது ரெண்டரை டு மூன்றரை தான். ஒரு நாளைக்கு ஆயிரம் பேர் அதுக்குள்ளே பார்த்துட்டு வெளியில் வந்துடலாம். அந்த மூன்றரை மணிக்கு மேலே நீங்கள் வெளியில் வந்துடுறதுனால அங்கேருந்து ஒரு நாலு நாலரைக்கு நீங்கள் கிளம்புனாலே உங்கள் ஊருக்கு போய் சேர்றது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அதாவது சென்னை மாதிரி பக்கத்தில் ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஃபைவ் ஹவர்ஸ் டிஸ்டன்ஸில் நீங்கள் உங்கள் ஊர் இருந்ததுன்னா காலையில் கிளம்பி வந்து தரிசனத்தை முடிச்சுட்டு திரும்ப சாயங்காலம் ஆறு மணிக்கு கிளம்புனா கூட திரும்ப ஒம்பது மணி பத்து மணிக்கு வீட்டுக்கு போகிற மாதிரி ஒரு வசதியான ஒரு சேவைங்க அது. உங்களுக்கும் வாய்ப்பு இருந்ததுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதுக்கு அடுத்தது வந்து இருபத்தி நாலாம் தேதி காலையில் முந்நூறுரூவா டிக்கெட்டும், இருபத்தி நாலாம் தேதி மத்தியானம் மூணு மணிக்கு அக்காமடேஷன் டிக்கெட்டும் ஓப்பன் ஆகுது. அதற்கான டீட்டெயில்ஸு நாளைக்கு காலையில் அதை பற்றி சொல்கிறேங்க. இந்த சேவைக்கு புக் பண்ணுறவங்க, இல்லை மாதிரி அங்கப்பிரதட்சணை டிக்கெட்டை பற்றி தெரியாதவங்க, உங்களுக்கு தேவை உள்ளவங்க, புக் பண்ணலாம்னு நினைக்கிறவங்களாம் இந்த வீடியோவை பாருங்கள். உங்கள் வீடியோ பிடிச்சிருந்துன்னா உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.